ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 63வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். ஸ்மித ஜோஸ்னாஜாலம் தவவதன சந்திரஸ்ய பிபதாம். அதாவது அம்மாளுடைய முகமே சந்திரன், அவளுடைய புன் சிரிப்பே வெண்ணிலா. அழகியும் சிவந்ததும் சிங்காரசம் வாய்ந்ததுமான எது எது உண்டோ அது எல்லாமே சக்தியின் அம்சம்தான். இதை தான் அபிராமி அந்தாதியில் அபிராமி பட்டர் பவளக்கொடியில் பழுத்த செவ்வாயும் இது மாதிரி ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கார். இப்போ ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடம் 6ஆம் இடம் செவ்வாயும் சனியும் தொடர்பு உள்ளதாக இருந்தால் இந்த ஸ்லோகத்தை அவ நிச்சயம் பாராயணம் பண்ணணும். இதை தவிர இப்போ ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கணும், ஒரு அதிகார பதவியில் போகணும் அப்படின்னு நினைக்கிறவா இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். இது மாதிரி அந்த நோய் தாக்கம் இல்லாமல் நிவர்த்தி பண்ணக்கூடியது இந்த ஸ்லோகம். இப்போ இதை எப்படியெல்லாம் நம்ம பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா 2 மாதம் ஒரு நாளைக்கு 30 தடவை, என்னால் அவ்வளோ தடவை சொல்ல முடியாது ஒரு நாளைக்கு அப்படின்னா தொடர்ந்தாப்புல ஒரு 6 மாதம் ஒரு நாளைக்கு 3 தடவை பாராயணம் பண்ணிட்டு தேன், பழம், தேங்காய், தயிர் சாதம் இதை நைவேத்தியமாக கொடுக்கலாம். முக்கியமாக நீங்கள் இந்த ஸ்லோகத்தை வியாழக்கிழமை வியாழக்கிழமை கூடுதலாக சொல்லும்போது அதனுடைய பலன் உங்களுக்கு கூடுதலாக அதிகரித்து தான் கொடுக்கும். சட்டுன்னு நடக்கும் எந்த காரியமாக இருந்தாலும் சரி. உங்களோட எங்கே போனாலும் உங்கள் பேச்சு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும், உங்களுடைய முகத்தில் ஒரு ஈர்ப்பு சக்தி வரும். இந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கக்கூடியதான் இந்த ஸ்லோகம். இதை நீங்கள் அவசியம் பாராயணம் பண்ணி பாருங்க. அதுலேயும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தவறாமல் சொல்லிகிட்டே வரலாம். வரும்போது அதுக்கே உண்டான ஒரு பவர் உண்டு இந்த ஸ்லோகத்துக்கு. மற்றபடி அடுத்த ஸ்லோகத்தில் பார்க்கலாம் நம்ம.